ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு பொறியல். வாழைத்தண்டு பொறியல் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்னியில் ஸ்டோன் வராதுங்க. ஏற்கனவே கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிறப்ப அந்த கல் கரைஞ்சிடும்னு சொல்லுவாங்க. வெயில் காலத்தில் இந்த தண்டு பொறியல் செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம உடம்ப ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுருக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த வாழைத்தண்டு பொறியல் நாலு விதமாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாழைத்தண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது இல்லையா? இதை உரிச்சிங்கன்னா பட்டை பட்டையாக அப்படியே வந்துடும். சுற்றி இருக்க பட்டைகள்லாம் இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டில் சுற்றி பட்டையாக இருக்க எல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ மெலிசாக இது மாதிரி ஒட்டிகிட்ருக்கோம். அந்த தோலை நம்ம ரொம்ப பொறுமையாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது மாதிரி ஒரு ஒரு முறை கட் பண்ணுறப்பையும் நார் வருங்க. அதை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வாழைத்தண்டு சாப்பிட்றதுக்கு நார் இல்லாமல் நல்லாயிருக்கும். கத்தியில் க்ளீன் பண்ணுறதை விட அருவாமனையில் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை பாருங்கள், இது மாதிரி நார் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ மெல்லிசாக அதோட தோல்களை கட் பண்ணி எடுங்க. வாழைத்தண்டு வெயில் காலத்தில் தாங்க அதிகமாக கிடைக்கும். அது மாதிரி கிடைக்கிறப்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதை பாருங்கள், இது மாதிரி மெலிசாக கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ பாருங்கள், சுற்றி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சேலட் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறப்பையும் இந்த மாதிரி நார் வரும். அது மாதிரி நல்லா க்ளீனாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கட் பண்ண உடனேவே அந்த தண்ணியில் இந்த தண்டை சேர்த்துருங்க, இல்லாட்டி கருத்துடும். தண்ணியில் மோர் உப்பு கலந்த தண்ணியிலையும் நீங்கள் வாழைத்தண்டை அரிஞ்சு போடலாம். அப்போ தான் கருப்பாகாமல் இருக்கும். இன்றைக்கி நான் வாழைத்தண்டுகளை தண்ணியில் தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் நறுக்கி வச்ச வாழைத்துண்டுகள்லாம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டு சேலட்டுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. கம்மியாக தான் எடுத்திருக்கேன், அதனால் ரொம்ப கம்மியாக புழிஞ்சிக்கிறேங்க. நான் ரெண்டு தண்டு எடுத்து நாலு விதமான டிஷ்ஷஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன். உப்பும் லெமன் ஜூஸும் வாழைத்தண்டுகளில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விடவும் செய்யும். வாழைத்தண்டில் விட்டு வந்த அந்த தண்ணி கூட ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதில் கடுகு, உளுந்து, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டியிருக்கேங்க. இப்போ கலந்துப்போம். ஒரு பதினொன்றரை மணிக்கு வெயில் நேரத்தில் இந்த சேலட் செஞ்சு சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா வாழைத்தண்டு சேலட் ரெடிங்க. அந்த வாழைத்தண்டில் உப்பு புளிப்பெல்லாம் நல்லா கலந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாழைத்தண்டு சேலட் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அடியில் நல்லா தண்ணி விட்டுருக்கு, அதையும் எடுத்து குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு பச்சடி ரெண்டு பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு பொரியல் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, சீக்கிரமே வெந்துடும். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கூட இதை கட் பண்ணிக்கலாம். நான் குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். மொத்த தண்டையுமே இதே மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி குட்டி பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண கையோட தண்ணியில் சேர்த்துடுங்க. தண்டு மொத்தத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல பச்சடி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பச்சடிக்கு தேவையான வாழைத்தண்டுகளை இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணிகள் எல்லாத்தையும் ஃபுல்லாக இழுத்துட்டு வெறும் வாழைத்தண்டுகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டுகள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கெட்டி தயிருங்க, அதிகமாக புளிச்சிருக்கக்கூடாது இந்த தயிர். ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. கலந்து பார்த்துட்டு திரும்ப பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை பிடிச்ச அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இதில் இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கலந்துக்கோங்க. தயிர் பத்தலைன்னா மேற்கொண்டு இதில் சேர்த்துக்கோங்க. கலந்து பார்த்துட்டு வாழைத்தண்டு பச்சடி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தயிர் சாதத்தில் தயிர் ஊற்றிக்கிறதுக்கு பதிலாக இந்த பச்சடியை சேர்த்து நல்லா பிசைஞ்சி சாப்பிட்லாங்க. அதே மாதிரி புளிக்குழம்புக்கு தொட்டுக்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மாவே சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் செய்ய செய்யவே பாதி சாப்பிட்டுடுவேன். இதில் கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டியிருக்கேங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து சர்வ் பண்ணோம் அப்படின்னா வாழைத்தண்டு பச்சடி ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் தாளிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்து பொன்னிறமாக வறுபட்டுடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. லேசாக வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க வாழைத்தண்டு வேகிறதுக்கு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி. எல்லாத்தையும் அடியோடு நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் தீ வச்சுக்கோங்க. வாழைப்பூ சீக்கிரமே வெந்துடும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளார வெந்துடுங்க.
இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கு. தண்ணியும் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு நான் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அது ஒரு கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவுனது இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா வாழைத்தண்டு பருப்பு பொரியல் ரெடி. குழம்புக்கு ரசத்துக்கெலாம் இந்த பொரியல் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாணலில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். வாழைப்பூ பருப்பு பொரியல் ரெடி. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிடலாம். வாழைத்தண்டு டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றுக்கு தொட்டுட்டு தான் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. எது செஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். பருப்பு பொரியல் ரெடிங்க. அடுத்தது வாழைத்தண்டில் புளிப்பு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் தாளிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை லேசாக வறுத்துக்கோங்க. அரை டம்ளர் அளவு இருக்கிற மாதிரி புளித்தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வாழைத்தண்டு எடுக்கிறீங்க இல்லையா, அதுக்கு தகுந்த அளவுக்கு புளித்தண்ணி இருக்கணும். அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, வெல்லம் அரை ஸ்பூன். பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. லேசாக கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வாழைத்தண்டுகள் எல்லாத்தையும் சேர்த்துப்போம். புளித்தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் அடியில் சிம்மு வச்சுக்கோங்க. இல்லாட்டி சுற்றி வாணல் கருகிடும். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி எல்லாத்தையும் வாழைத்தண்டு இழுக்கிற வரைக்கும் லேசாக வதக்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு மேலே மூடி வைக்க வேண்டியதில்லை. தயிர் சாதம், தண்ணி சாதம், ஈவன் தோசை அண்டு இட்லிக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புளிப்பு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வாணலில் இருக்க தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. ரொம்ப கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை தட்டில் சர்வ் பண்ணிடலாம். ஃபோர் டைப் ஆஃப் வாழைத்தண்டு பொரியல் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. எல்லாமே நல்லா ருசியாக வந்திருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. Okay, bye.